வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். இன்னைக்கு சென்னையில் ஒரு மீட்டிங் வந்து நடந்துட்டு இருக்கு. தென் மாநில முதல்வர்கள் எல்லாம் ஒன்றாக கூடி ஒரு ஆலோசனை கூட்டத்தை நடத்திட்டு இருக்காங்க. ஃபேர் டீலிமிட்டேஷன் வேணும், தொகுதி மறுசீரமைப்புல தென் மாநிலங்களை வஞ்சிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆலோசனை கூட்டம் வந்து நடக்குது. ஆல்ரெடி தமிழக முதலமைச்சர் பல்வேறு மாநில முதல்வர்களுக்கு இது தொடர்பாக கடிதம் எழுதினாரு. திமுகவுடைய அமைச்சர்கள், திமுகவுடைய எம்பிக்களை பக்கத்து மாநிலங்களுக்கு நேரடியாக அனுப்பி இன்வைட் பண்ணியிருந்தாரு தமிழக முதலமைச்சர். அந்த இன்விடேஷனை ஏற்று பக்கத்து மாநில முதல்வர்கள்லாம் இன்னைக்கு தமிழகம் வந்திருந்தாங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 29 கட்சிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்துச்சு. பாராளுமன்றத்தில் எந்தெந்த கட்சிகளுக்கு பிரதிநிதித்துவம் இருக்கோ, டோட்டலாக 7 மாநிலங்களில் எந்தெந்த கட்சிகளுக்கு பிரதிநிதித்துவம் பார்லிமெண்ட்ல இருக்கோ அந்த கட்சிகளுக்கெல்லாம் அழைப்பு வந்து கொடுக்கப்பட்டிருந்துச்சு. ஃபர்ஸ்ட் எந்தெந்த மாநிலம் அப்படின்னா கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, ஒடிஷா, வெஸ்ட் பெங்கால், அடுத்து பஞ்சாப். இந்த 7 மாநிலத்தில் இருக்கக்கூடிய எந்த அரசியல் கட்சிகளுக்கு பார்லிமெண்ட்ல பிரதிநிதித்துவம் இருக்கோ அந்த கட்சிகளுக்கெல்லாம் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்துச்சு. டோட்டலாக 29 கட்சிகள். அதில் 24 கட்சிகள் இன்னைக்கு நடக்கக்கூடிய மீட்டிங்கை அட்டன் பண்ணியிருக்காங்க. 5 கட்சிகள் வந்து இதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணலை. முக்கியமாக வெஸ்ட் பெங்காலுடைய முதலமைச்சர் மம்தா பானர்ஜி அவர்கள் இந்த மீட்டிங்கை புறக்கணிச்சிருக்காங்க, அவங்க கலந்துக்கல அப்படிங்கிற ஒரு செய்தியை கேள்விப்பட முடியுது. முக்கியமாக அவங்க என்ன சொல்றாங்க தெரியுமா? மத்திய அரசாங்கம் தென் மாநிலங்களை வஞ்சிக்க பார்க்குது அப்படிங்கிற இந்த கான்செப்ட்ல தான் ஆலோசனை கூட்டத்தை நடத்திட்டு இருக்காங்க. பாஜகவுடைய மாநில தலைவர் தெல்ல தெளிவா என்ன சொல்றாருன்னா, மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி மறுசீரமைப்பு நடக்காது, விகிதாச்சார அடிப்படையில தான் தொகுதி மறுசீரமைப்பு நடக்கும் அப்படின்னு அண்ணாமலை இதோட கிட்டத்தட்ட ஒரு 20 தடவை சொல்லியிருப்பாரு. சொன்னாலும் நம்ப மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மீட்டிங்கை நடத்திட்டு இருக்காங்க. டோட்டலா 543 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்களே, சீட்ஸ் இருக்கு. அதுல தமிழ்நாட்டுக்கு 39 அப்படின்னா எவ்வளவு பர்சன்டேஜ் தெரியுமா? 7.17%. டோட்டல் சீட்ஸ்ல 7.17% தமிழ்நாடு ரெப்ரசென்ட் பண்ணுது. ஃபியூச்சர்ல தொகுதி மறுசீரமைப்பு நடக்குது அப்படின்னா இதே 7.17% ஃபியூச்சர்ல இருக்கும், இந்த பர்சன்டேஜை விட்டு குறையாது அப்படின்னு அண்ணாமலை, பிரதமர் மோடி, சமீபத்தில் தமிழ்நாட்டுக்கு வருகை தந்த அமித்ஷா இருக்கார்ல, இவங்க எல்லாம் உறுதி தெரிவிக்கிறாங்க. என்ன உறுதி தெரிவித்தாலும் நாங்கள் இந்த ஆலோசனை கூட்டத்தை நடத்துவோம் அப்படின்னு திமுக நடத்திக்கிட்டு இருக்காங்க. பாஜக என்ன விமர்சனம் பண்றாங்க அப்படின்னா, இவ்வளவு நாளா முதலமைச்சர் stalin அவர்கள் தனியா ஷூட்டிங் நடத்திக்கிட்டு இருந்தாரு, உங்களில் ஒருவன் பதில்கள் அப்படின்னு சொல்லிட்டு தனியா ஷூட்டிங் நடத்திக்கிட்டு இருந்தாரு. இப்ப தனியா ஷூட்டிங்ல பங்கேற்று போர் அடிச்சிருச்சு போல, அதனால பக்கத்துல இருக்கக்கூடிய மாநில முதல்வர்கள் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துக்கிட்டாரு, கும்பலா ஷூட்டிங் நடக்குது அப்படின்னு தமிழக பாஜகவுடைய தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் கடுமையான விமர்சனம் பண்ணியிருக்காங்க. இப்ப மிக முக்கியமா பாத்தீங்கன்னா, பாஜக ஒரு பக்கத்து கருப்பு கொடி காட்டி போராட்டத்தை நடத்திட்டு இருக்காங்க. குடிநீரை கோட்டை விட்டுட்டாரு, குடிகாரர் ஆக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த தீம்ல தமிழ்நாடு முழுவதும் பாஜக தொண்டர்கள் தங்களுடைய வீட்டு வாசல் முன்பாக கருப்பு கொடி காட்டி போராட்டத்தை நடத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பாக்குறோம். தொகுதி மறுசீரமைப்புல டெஃபினட்டா ஈக்குவலா மக்கள் தொகை அடிப்படையில தொகுதி மறுசீரமைப்பு நடக்காது, விகிதாச்சார அடிப்படையில தான் நடக்கும் அப்படிங்கிறது திமுகவுக்கு தெரியும். தெரிஞ்சுக்கிட்டு மக்கள் தொகை அடிப்படையில தொகுதி மறுசீரமைப்பை நடத்த போறாங்க அப்படின்னு ஒரு பொய்யை பொதுமக்கள் மத்தியில பரப்பி விட்டு அதுக்காக போராட்டம் நடத்துறாங்க திமுக.
ஃபியூச்சரில் என்ன நடக்கும்? தொகுதி மறுசீரமைப்பு நடக்கும். ஆனால் விகிதாச்சார அடிப்படையில் தான் நடக்கும். பாஜக இப்போவே அதுதான் சொல்கிறாங்க, நாங்கள் நீங்கள் சொல்கிறத நம்ப மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக வம்படியாக போராட்டம் நடத்துகிறாங்களா? ஃபியூச்சரில் விகிதாச்சார அடிப்படையில் தொகுதி மறுசீரமைப்பு நடந்த உடனேயே stalin உடைய போராட்டம் காரணமாக தான் விகிதாச்சார அடிப்படையில் வந்து தொகுதி மறுசீரமைப்பு நடந்திருக்கு, மாநில உரிமையை வந்து காத்த முதல்வர் stalin மாநில உரிமையை காத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறதுக்கு, பாட புத்தகத்தில் இதெல்லாம் சேர்க்கறதுக்கு, எப்படி ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் தண்டவாளத்தில் தலையை வச்சாரு கருணாநிதி அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் ஒரு ப்ரொஜெக்ஷன் பண்ணிக்கிருக்காங்களே, அதே மாதிரி இந்த தொகுதி மறுசீரமைப்பு விஷயத்தில் மாநில முதல்வர்கள் எல்லாத்தையும் ஒன்று திரட்டி அவர் போராட்டம், அவர் கடும் எதிர்ப்பை முன் வச்சதுனால தான் மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி மறுசீரமைப்பு நடக்கலை, விகிதாச்சார அடிப்படையில் நடந்துச்சு, மத்திய அரசாங்கம் stalin உக்கு அடி பணிஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தோற்றத்தை உருவாக்குவதற்காக இப்போ பண்ணக்கூடிய டிராமா தான் இது, இந்த மீட்டிங்லாம் இந்த டிராமா தான் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.